ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம டேஸ்டான ஹோம்மேட் பால்கோவா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பால்கோவாவை ஈஸியாக சொன்னாலும் இது சுண்டி வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆச்சு. அதுவும் இந்த 1.5 லிட்ரு பாலில். ஆனால் ஃபைனலில் டேஸ்ட்டு சூப்பராக வந்துச்சு. இதை பண்ணும்போது தீயை ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் வைக்காமல் ஸ்லோவாகவும் வைக்காமல் மீடியமாக வச்சு பண்ணால் அடி பிடிக்காமல் நல்லா வரும். இது சுண்ட சுண்ட சுற்றி வர்ற ஆடையையும் எடுத்து விடுங்க. அடி பிடிக்காமையும் நல்லா கிளறி விடுங்க. பால் சுண்டி பாதியாக வரும்போது 3 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியில் வரும்போது கொஞ்சமாக மில்க் மெய்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்கள் கிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்ததும் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்கின பால்கோவா மாதிரியே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.